Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: அவசரப்பட்டவன் மடி நிரம்புவதில்லை. ஆதார வசனம் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 36வது வசனம். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. தேவ நீதி பெற்றவர்களே, ஆவியின் 9 கனிகள் ஒன்று பொறுமை. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23. அதுவும் நீடிய பொறுமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒரு ஆண்டவரின் பிள்ளைக்கு மிக மிக அவசியம். கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீடிய பொறுமை வேண்டும். கர்த்தர் அவசரப்படுவது இல்லை. நம்மூர் வழக்கச் சொல்லை பாருங்கள், ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க வேண்டாமா என்று. பொறுமையின்மையினால் எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்துவிட்டன. உணர்ச்சிக்கு முதலிடம் மதிப்பு கொடுத்து எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்து விடுகிறார்கள். பொறுமை இல்லாததற்கு இனி ஒரு காரணம், எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை, எல்லாவற்றுக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்பு. இவர்கள் தங்களை தாங்களே ஜட்ஜ்மெண்ட் செய்து கொள்வதில்லை. போட்டி மனப்பான்மை, இப்போதே இதை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அதை கிடைக்காமல் போய்விட்டால் என்ன செய்வது, முடியா குடியா முழுகி போய்விடும், ஒன்று நடக்காது, எனக்கு எனக்கு என்ற மனப்பான்மை, இப்பவே இப்பவே வேண்டும், நடக்க வேண்டும் என்ற மனப்பான்மை. ஒரு பெண் டாக்டரிடம் தன் மகளை கூட்டிக் கொண்டு போய் இவளை பரிசோதியுங்கள் என்றாளாம். என்ன ப்ராப்ளம் இது டாக்டர்? இவளோட படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணி விட்டார்கள், இவள் இன்னும் அதை அடையவில்லை என்றாளாம். டாக்டர், இவளுக்கு என்ன வயது, என்ன படிக்கிறாள்? வயது 13, 8ஆம் கிளாஸ் படிக்கிறாள். டாக்டர் அதிர்ந்து விட்டாராம். கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பிவிட்டார். அந்த பிள்ளைக்கு இதனால் ஸ்ட்ரெஸ் ஆகி வேறொரு ப்ராப்ளம் வந்துவிட்டது. பெற்றோர்களே, குழந்தைகள் விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாகியும் அக்கறையும் கரிசனம் பொறுமையும் உள்ளவர்களாக இருங்கள். தற்கால பிள்ளைகளை விட பெற்றோர்களுக்குத்தான் ஒருவித வினோத நோய் தாக்கியுள்ளது. இப்பவே எல்லாவற்றையும் படித்து முடித்துவிட வேண்டும், ஆரம்பத்திலேயே எல்லாவற்றிலும் 100% வாங்க வேண்டும் என்று ட்ரீட்மெண்ட்டு பெற்றோர்களுக்குத்தான் கொடுக்க வேண்டும். குடும்ப பெண்களே, உங்கள் கணவரை, பிள்ளைகளை, ஏன் பெற்றோர்களை, அடுத்தவர்களை கணவரோடு பிள்ளைகளோடு பெற்றோரோடு கம்பேர் பண்ணாதீர்கள். இது தேவ சித்தத்திற்கு எதிர்த்து நிற்பதாகும். ஒவ்வொரு அழைப்பு வேறு, அவரவர்களுக்கு அழைக்கப்பட்ட தாளந்துகள் வேறு, அளிக்கப்பட்ட தாளந்துகள் வேறு, அழைப்பு வேறு. இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய முழுமையும் அவர்களுக்கு கொடுங்கள். அவர்கள் தங்களது முழுமையும் உங்களுக்கு கொடுப்பார்கள். இதிலும் அவசரப்படாதீர்கள். அவசர குணமுடையவர்கள் எதையும் முழுமையாக சாதிக்க மாட்டார்கள். இந்த சபையை விட்டு அந்த சபை, பின் அதையும் விட்டு வேறொரு சபையை தேடுவது. எங்கே போனாலும் உங்கள் சுபாவம் உங்கள் கூடத்தானே வருகிறது.
பல குடும்பங்கள் கடன் என்ற சாபத்தில் அமிழ்ந்து கிடப்பதன் மூல காரணம் கம்பேரிசன். இதனால் சக்திக்கு மீறி கடன் பெற்று எல்லா பொருட்களை வாங்கி குவித்து வீட்டை வாங்குவது. ரட்சிக்கப்பட்டு எத்தனை காலம் ஆகிறது, இன்னும் நமக்குள்ளே எத்தனை மாற்றங்கள் அவசியம் என்று நமக்கே தெரியும். யாரும் சொல்ல வேண்டியது இல்லை. கர்த்தர் நம்மிடம் நீடிய நீடிய பொறுமையோடு இருக்கவில்லையா? கோபித்து கொண்டாரா? யோசித்து பாருங்கள். எத்தனை முறை நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்துவிட்டு அந்த வாரத்திலேயே விட்டுவிட்டோம். கர்த்தர் அவசரப்பட்டாரா அல்லது கோபித்து கொண்டாரா? இல்லை விலகித்தான் போனாரா? அவர் நம்மை தினந்தோறும் நாம் இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொள்கிறார், கொண்டார், கொள்கிறார். நம்பிக்கை வைத்திருக்கிறார் நம்மேல், மாறுவோம் என்று. இதில் அவர் உறுதியாக இருக்கிறார். கர்த்தர் அவசரப்பட்டு இது தேராது என்று கை கழுவி இருந்தால் இன்று அவர் மட்டும்தான் தனியாக நின்றிருந்திருக்க வேண்டும். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்தில் மோசே அவசரப்பட்டு விட்டான். தன் இனத்தாரை காப்பாற்றுகிறேன் என்று, இதற்காகத்தான் தேவன் தன்னை அழைத்திருக்கிறார் என்று உணர்ந்து கொண்டான். ஒரு எகிப்தியனை கொலை செய்து விட்டான். 40 வருடங்கள் மீதியான் தேசத்தில் மாமனார் ஆடுகளை மேய்க்க வேண்டியதாயிற்று. தேவ சித்தம் அதுதான். ஆனால் மோசே தேவ வழி நடத்துவதற்கு காத்திராமல் அவனே முடிவெடுத்து செயல்பட்டான். செயல்பட்டது என்னவோ ஒரு நிமிடம். இதன் தாக்கம் 40 வருடம் தலைமறைவாகியிருந்தது. தேவ சித்தத்தை நீங்கள் அறிந்து புரிந்திருந்தாலும் அவருடைய வழி நடத்துவதற்கு காத்திருங்கள். 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 11ஆவது வசனத்தில் சவுல் அவசரப்பட்டு சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு காத்திராமல் தேவனுக்கு பலியிட்டான். சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லியிருந்தான், நான் வரும் வரை காத்திரு என்று. அவன் காத்திருக்கவில்லை. விளைவு ராஜ்ய பாரம் நீங்கிற்று. முடிவு அந்தோ பரிதாபம். சாராள் அவசரப்பட்டு தேவன் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவார் என்று இல்லாமல் அடிமை பெண்ணாகி ஆகாரை தன் கணவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தாள். இன்று அளவும் உலகத்திற்கே பெரும் பிரச்சனையுள்ள சந்ததி நிற்கிறது. கர்த்தர் நான் தாமதிப்பதில்லை, சரியான நேரத்தில் செய்து முடிப்பேன் என்றுதான் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவருக்கு தெரியாமல் எதுவும் உங்களுக்கு நடந்து விடாது. உங்கள் சொந்த பலனில் வழியில் காரியங்களை நடத்த இறங்காதீர்கள், அவசரப்படாதீர்கள். சில மணிகள் சில நிமிடங்கள் செய்து விடலாம், பேசி விடலாம். ஆனால் விளைவோ பல பல ஆண்டுகள் வந்து விளைந்து நிற்கும். யோசிக்கக்கூடிய நேரம், யோசியுங்கள். ஜபிக்கலாம். தகப்பனே, நீ நீடிய பொறுமையுள்ளவராய் எங்களது விஷயத்தில் இருப்பது போல நாங்களும் பொறுமையோடு இருந்து உமது காலத்திற்கு காத்திருந்து பெற்றுக்கொள்ள நடக்க உமது கிருபையும் ஞானமும் பெலனும் தாருமையா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.